அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. நம்ம இந்த பகுதியில் DEPARTMENT QUOTA எஸ்ஐக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிற காவல்துறை நண்பர்களுக்கு ரீசெண்டாக தமிழ்நாடு மானிய கோரிக்கை சம்பந்தமாக வெளியிடப்பட்டுள்ள பிடிஎஃப்லேருந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஓரியன்டான கேள்விகள் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ஐம்பது கேள்விகள் நம்ம வந்து கொஷின் அண்ட் ஆன்சராக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். So department quota S I exam preparation பண்ணி கொண்டிருக்கிற மாணவர்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். DEPARTMENT QUOTA எஸ்ஐ ப்ரிப்பரேஷனுக்காக தனியாக WhatsApp group and Telegram group இருக்குது, ஜாயின் பண்ணிக்கிங்க. அதில் உங்களுக்கான டிஸ்கஷன், ஃப்ரீ நோட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக எஸ்ஹெச்ஓ டெஸ்ட் பேட்ச் ஒன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் five seven two thousand twenty ஃபோர்லேருந்து. So இந்த டெஸ்ட்டோட ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஹண்ட்ரட் டெஸ்ட்டு, ஓகேவா? DEPARTMENT QUOTA தயாராகி கொண்டிருக்க நண்பர்களுக்கு law subject plus G K, psychology, Tamil, English எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம என்ன பண்ணலாம், டீட்டெயில்ஸ் நம்ம வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஐம்பது நபர்களுக்கு மட்டும்தான். ஸோ இது இந்த கேள்விகள் வந்து எந்த பிடிஎஃப்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா எல்லாருமே நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணியிருப்போம். தமிழ்நாடு மானிய கோரிக்கை போலீஸ் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டு எல்லாருக்குமே வந்திருக்கும், ஓகேவா? ஸோ இந்த இதுதான் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நிறையா பேர் நோட்ஸ் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய நிர்வாக அமைப்பு, காவல்துறை பெண்கள், சட்டம் ஒழுங்கு, ஆணையரகங்கள், நுண்ணறிவு பிரிவு, குற்றப்புலனாய்வுத்துறை, எல்லா துறைகள்லையும் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, எப்படி செயல்பட்டுட்டு இருக்கு, யாருடைய தலைமையில் செயல்பட்டுட்டு இருக்காங்க, ஸோ முழு விவரங்கள், அது அந்த துறை சம்மந்தமான புதிதாக கொண்டு வந்திருக்கிற மாற்றங்கள் என்னென்ன எல்லாமே நம்ம இதில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு டூ சிக்ஸ்டி பேஜஸ் இந்த பிடிஎஃப். இந்த பிடிஎஃப் வேணுன்னாலும் உங்களை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிடிஎஃப் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஸோ நம்ம அதுலேருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேவா? அட்மினிஸ்ட்ரேஷனில் இந்த பிடிஎஃப்லேருந்து நிறைய கேள்விகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இன்றைய தமிழ்நாடு காவல்துறையானது எந்த வருடம் தோற்றுவிக்கப்பட்டது? ஸோ தமிழ்நாடு காவல்துறை எப்பொழுது முறையாக தோற்றுவிக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். இருந்தாலும் நமக்கு ஒரு ப்ரூஃப் இந்த மானிய கோரிக்கையிலேருந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ முதல் கேள்விக்கு ஆன்சர் பாருங்கள், eighteen fifty eight, fifty nine, sixty, forty eight. உங்களுடைய ஆன்சர் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கெஸ் பண்ணுங்கள். இந்த கேள்விக்கான ஆன்சர் பார்த்தோம்னா eighteen fifty nine. So Tamil Nadu காவல்துறை எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? தமிழ்நாடு காவல்துறையை தோற்றுவித்த, தமிழ்நாடு காவல்துறையில் காவல்துறையை தோற்றுவித்த வைஸ்ராய் யார்?
ஸோ தமிழ்நாடு காவல்துறையில் உளவு பிரிவை தோற்றுவித்தவர் யார்? ஸோ இந்திய தண்டனை சட்டம் யாரால் இயற்றப்பட்டப்பட்டது? ஸோ சாட்சிய சட்டம் யாரால் இயற்றப்பட்டது? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ஜென்ரல் ஜென்ரல் கொஷின்ஸ் இதெல்லாம். அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை நாட்டில் எத்தனையாவது பெரிய படையாக திகழ்கிறது? ஸோ நிறையா மாநிலங்களில் காவல்துறையினர் இருக்காங்க. அந்த எண்ணிக்கை அடிப்படையாக வச்சு எத்தனாவது பெரிய காவல்துறை காவல் படைன்னு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாவது காவல்படை, பெருசில் மிகப்பெரிய சில. அடுத்து பாருங்கள், நமக்கு தமிழ்நாட்டில் உள்ள காவல்துறை தலைமை இயக்குனர் டிஜிபி மொத்தம் எத்தனை பேர்? தற்போது உள்ள டிஜிபிகளின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா பதினோரு டிஜிபி இருக்காங்க. ஓகேவா? ஸோ நிறையா இப்போ ஆணையரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிபி கண்ட்ரோலில் செயல்படுது. முக்கியமான டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிஜிபி தலைமையில் செயல்படுது. அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு காவல்துறை எத்தனை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஸோ மண்டலங்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ நான்கு மண்டலங்களாக என்ன பண்ணுறாங்க, பிரிச்சிருக்காங்க. ஸோ பார்த்துக்க வேண்டியதான், எத்தனை ஜோன் எத்தனை ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தோம்னா எந்தெந்த ஜோன் எந்தெந்த ரேஞ்சில் வரும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பான். அடுத்து பார்ப்போம், தமிழ்நாடு காவல்துறை எத்தனை ஆணையரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? கமிஷனரேட் சிட்டி எத்தனை இருக்குது? அது ரொம்ப முக்கியமான கேள்வி. பார்த்துங்க, ஒன்பது சிட்டி இருக்குது, ஒன்பது ஆணையரகங்கள் இருக்குது. ஸோ கடைசியாக உருவாக்கப்பட்ட ஆணையரகம் எது, எப்போது உருவாக்கப்பட்டது? ஸோ தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு உங்களுக்காக ஒரு கேள்வி, ராணிப்பேட்டை எந்த சரகத்தில் உள்ளது? ஸோ இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ளவங்க ஈஸியாக ஆன்சர் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது போல் கேள்விகள் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன் அப்படின்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க வந்து ஆன்சர் பண்ணிடுவாங்க. இப்போ உதாரணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், மணிமுத்தாறு எங்கே இருக்குன்னு கேட்டால் அந்த கேள்வி திருநெல்வேலி அந்த ஏரியாவில் உள்ளவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்காக என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா அது ஒரு கேள்விகள் பர்டிகுலராக டிஸ்ட்ரிக் என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஸோ ராணிப்பேட்டை எந்த சரகத்தில் இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ராணிப்பேட்டை எந்த சரகத்தில் அமைந்திருக்கு அப்படின்னா ஆப்ஷன் பி வேலூர் சரகத்தில் அமைந்திருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் உள்ள ரயில்வே காவல் நிலையங்களின் எண்ணிக்கை. ஸோ இது போல் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு கேள்விகள் வரது வாய்ப்புகள் குறைவு தான், இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறது நமக்கு நல்லது. ஸோ தமிழ்நாட்டில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ரயில்வே காவல் நிலைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு. ஏன் அப்படின்னா இந்த மானிய கோரிக்கை அந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ டிஜிபி இருக்காங்க, எவ்வளோ ஏடிஜிபி, எவ்வளோ ஐஜி, எவ்வளோ எஸ்ஐ இருக்காங்க, எவ்வளோ இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, எவ்வளோ ஸ்டேஷன் இருக்குது, எவ்வளோ ஏடபிள்யூபிஎஸ் இருக்குது, எவ்வளோ ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, எவ்வளோ புறக்காவல் நிலையங்கள் இருக்குது, எல்லாமே முழு விவரங்கள் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. தேவையுள்ளவர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ அதை படிச்சிங்க.
ஸோ அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் போக்குவரத்து காவல் நிலையம் உட்பட எத்தனை காவல் நிலையங்கள்? பொதுவாக டோட்டலாக எத்தனை காவல் நிலையம், எத்தனை போலீஸ் ஸ்டேஷன்? போக்குவரத்து காவல் நிலையம் மற்றும் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு உட்பட எத்தனை காவல் நிலையம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு காவல் நிலையங்கள் இருக்குது. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் பணிபுரியும் பெண் காவலர்கள் எண்ணிக்கையில் தமிழ்நாடு எத்தனையாவது இடம்? ஸோ இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா பெண் காவலர்கள் பணிபுரிகிறாங்க. அதில் இருக்க எண்ணிக்கையில் தமிழ்நாட்டில் எத்தனையாவது இடத்துல இருக்காங்க? ரேங்க்னா அதிகமானவர்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக இருக்காங்க, அந்த ரேங்கில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூணாவது இடத்துல இருக்காங்க. ஓகேவா? அதிகமான பெண் காவலர்கள் பணிபுரியும் மா மாநிலங்களில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்குது. ஸோ தமிழ்நாடு காவல்துறையில் முதல் முதல் பெண்கள் எப்பொழுது சேர்க்கப்பட்டாங்க? இந்திய காவல்துறையில் முதன் முதலில் பெண்கள் எப்பொழுது சேர்க்கப்பட்டாங்க? இந்திய தமிழ்நாடு காவல்துறையில் முதல் மகளிர் காவல் நிலையம் ஏடபிள்யூபிஎஸ் எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது, எந்த இடத்துல தோற்றுவிக்கப்பட்டது, அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. தமிழ்நாடு காவல்துறையின் பொன்விழா ஆண்டு. ஸோ தமிழ்நாடு காவல்துறை பொன்விழா ஆண்டு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடுவாங்க? ஸோ பொன்விழா ஆண்டு, வைர விழா, வெள்ளி விழா, கமெண்ட் பண்ணுங்கள், தேடுங்க, கண்டுபிடிங்க. ஓகேவா? ஸோ தமிழ்நாடு காவல்துறை பொன்விழா ஆண்டு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ போன வருஷம் கொண்டாடி இருக்காங்க. எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஆன்சர் அடிப்பாங்க. ஸோ வருஷங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் கேட்பாங்க. ஸோ இந்த பதிவிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அட்மினிஸ்ட்ரேஷனில் எப்படிலாம் கேள்விகள் கேட்கலாம், அட்மினிஸ்ட்ரேஷனா என்ன, what is the difference between P S O and administration. So P S O means பிஎஸ்ஓலேருந்து டேரெக்டாக கொஸ்டின் கேட்குறாங்க, எந்த காவல்நிலை ஆணை குறிப்பிடுகிறது, ஸோ வெகுமதி பற்றி குறிப்பிடுகின்ற காவல்நிலை ஆணை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அது பிஎஸ்ஓலேருந்து கொஸ்டின் வந்துட்டுன்னு அர்த்தம். ஸோ மெரிட்டோரியஸ் சர்வீஸ் அப்படிங்கிற வெகுமதிக்கு யார் தகுதியானவர்கள், யாரால் அந்த வெகுமதி கொடுக்கப்படும், தனிநபருக்கு எவ்வளவு தொகை கொடுக்கப்படும், எலிஜிபிள் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு என்னென்ன கொஸ்டின். ஸோ பணி நீக்கம், டெசர்டர் இதெல்லாம் பற்றி குறிப்பிடுகின்ற காவல்நிலை ஆணை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து பிஎஸ்ஓ கொஸ்டின். ஸோ எத்தனை நாளைக்கு வராமல் இருந்தால் அவங்க டெசர்ட்ரு, ஸோ பிளாக் மார்க் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது பிஎஸ்ஓ கிடையாது, ADMINISTRATION ரிலேட்டான கொஷின்ஸ். ஸோ ADMINISTRATION PSO ரெண்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பது கேள்விகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஸோ நியூ லா படிக்கிறதா இல்லை ஓல்டு லா படிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு don't confuse. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ADMINISTRATION பிஎஸ்ஓ கம்ப்ளீட் பண்ணாவே நம்ம கையில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கேள்விகள் நம்மள்ட்ட கையில் இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள், பதினோராவது கேள்வி, ஓபிஆர் ஃபுல் ஃபார்ம் எப்படி சிசிடிஎன்எஸ், சிப்ரஸ் இதுக்கெல்லாம் ஃபுல் ஃபார்ம் இருக்கா, அதே போல் ஓபிஆர் ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் போர்ட்டல் ரெசிப்ட். ஸோ அப்போ இது நீங்கள் கேள்விப்படலை அப்படின்னா அந்த மானிய கோரிக்கை பிடிஎஃப்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஆர் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, யாருக்கு கொடுக்கப்படும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பிரிவு சென்னையில் எந்த வருடம் முதல் எந்த வருடம் முதல் காவல்துறை தலைமையகத்தில் செயல்பட்டு வருது? ஸோ வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு நமக்கு தெரியும். என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி ஒன்பது. ஓகேவா? ஸோ ஜனவரி ஒன்பதுலேருந்து என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டு வாழ் இந்திய தினம் கொண்டாடுறாங்க. எந்த வருடத்துலேருந்து கொண்டாடுறாங்க, ஃப்ரம் which year அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்காக கொண்டாடுறாங்க? ஸோ காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் திரும்பிய நாள், அந்த நாள் தான் என்ன பண்ணுறாங்க, வெளிநாடு வாழ் இந்திய தினம் ஒவ்வொரு இரண்டு ஆண்டுகளுக்கும் ஒரு முறை கொண்டாடப்படுகிறது. இந்த வெளிநாடு வாழ் இந்திய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபாரின்லேருந்து என்ன பண்ணுவாங்க, மற்ற கண்ட்ரீஸ்லேருந்து யாராச்சும் வர வைப்பாங்க, சீஃப் கெஸ்ட் மாதிரி. ஸோ முதல் முறையாக எப்பொழுது கொண்டாடப்பட்டது, எந்த வருடம் காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பி வந்தார், அந்த கேள்வி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிங்க. ஸோ அவ் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நிறையா பேர் இருக்காங்க, அவங்களுடைய நலனுக்காக தனியாக ஒரு பிரிவே செயல்படுது. அது எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் த காவல்துறை தலைமையகத்தில் செயல்படுது. எப்போலேருந்து செயல்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து. ஸோ அவங்களுக்கு இருந்தும் புகார்கள் பெறப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்றது. அடுத்து பாருங்கள், இந்த வெளிநாடு வாழ் இந்தியர் பிரிவு யாருடைய தலைமையில் செயல்படுது? டிஜிபி தலைமையிலையா, ஐஜி தலைமையிலையா, எஸ்பி தலைமையிலா? ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு பிரிவையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ சிபிசிஐடி யாரு ஹெட்டு, ஓசிஐக்கு யார் ஹெட்டு, ஐடெல்மிக்கு யார் ஹெட்டு, ஹோஸ்டலுக்கு யார் ஹெட்டு, புரிஞ்சா உங்களுக்கு? ஸோ வெளிநாடு வாழ் இந்தியர் பிரிவு யாருடைய தலைமையில் செயல்படுது அப்படின்னா காவல் கண்காணிப்பாளர் அவங்களுடைய தலைமையில் செயல்படுது. ஸோ சில பிரிவுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் செயல்படும். ஸோ சமூக ஊடக கருத்துக்களை பெறவும் பகுப்பாய்வு செய்யவும் சமூக ஊடக பிரிவின் பணிகளை செம்மைப்படுத்தவும் சமூக ஊடகங்களிலிருந்து பயனுள்ள தகவல்களை பெறவும் உதவும் மென்பொருள் என்ன? ஆப்பு. அந்த ஆப்பு பார்த்தீங்கன்னா இப்போ காவல்துறை சம்மந்தமான ஏதாச்சும் பொய்யான தகவல்கள், ஸோ இழிவான ஏதாச்சும் தகவல்கள் சமூக ஊடகத்தில் பரப்புகிறாங்க அப்படின்னா அந்த சேனல் அதெல்லாம் அவங்களோட டீட்டெயிலாம் கேதர் பண்ணுறதுக்கு பயன்படுற ஆப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்சைட், ஐஎன்என்எஸ்ஐஜிஹெச், இன்சைட் அப்படிங்கிற ஒரு ஆப் அப்ளிகேஷன். புரியுதா? பார்த்துங்க கொஷின் எப்படி இப்படி கேட்டாங்கன்னா இது ADMINISTRATION QUESTION. அடுத்து பாருங்கள், காவல்துறை துணை அதிகாரிகள் குறித்து பார்த்துங்க. காவல்துறையுடைய துணை அதிகாரிகள் குறித்து புகார்களை விசாரிக்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் காவல் புகார் ஆணையம் ஒன்று இருக்குது. இது யாருடைய தலைமையில் செயல்படுது? மாவட்டத்தில் இந்த காவல் புகார் ஆணையம் யாருடைய தலைமையில் செயல்படுது அப்படின்னா நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம என்ன ஆன்சர் பண்ணுவோம்னா கண்டிப்பாக காவல் கண்காணிப்பாளர் அப்படின்னு தான் ஆன்சர் பண்ணுவோம். தவறான விடை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர். ஸோ காவல் புகார் ஆணையம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த விசாகா கமிஷன்லாம் இருக்காங்கல்ல, அதெல்லாம் பார்த்துங்க, யார் தலைவர், எவ்வளோ உறுப்பினர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்கள், பெருநகர சென்னை காவல் ஆணையரகம் யாரோட தலைமையில் செயல்பட்டு வருகிறது? இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் அது.
தலைமை இயக்குனர் டிஜிபி அவங்க தலைமையில் செயல்படுது. அடுத்து பாருங்கள், பெருநகர சென்னை மாநகர காவலின் கீழ் செயல்பட்டு வரும் எத்தனை காவல் நிலையங்கள் ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்றிருக்கு? ஸோ சென்னையில் உள்ள ஸ்டேஷன்ஸ் நிறையா ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்றிருக்கு. அப்போ எத்தனை ஸ்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு காவல் நிலையங்கள் ஐஎஸ்ஓ தர சான்றிதழ். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் இணையதள விளையாட்டுகளுக்கு அடிமையாதல், தூக்கமின்மை, உறவு சிக்கல்கள், தற்கொலை எண்ணங்கள் போன்றவற்றை கண்டறிந்து காவலர்களுக்கு இடையே காவலர்கள் இப்படி இருக்காங்க, இந்த பிரச்சனை மாட்டிருக்காங்க அப்படின்னா அதை கண்டறிந்து அவங்களுக்கு நல வாழ்வுக்கான உளவியல் சமூக ஆதரவு திட்டம் அவங்க கொடுக்க, அவங்களுக்கு கண்டறிந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் மாதிரி கொடுக்கக்கூடிய திட்டம் எது பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சி. ஸோ இப்போ என்ன பண்ணிருக்கீங்க, புதுசாக ஒன்று தெரிஞ்சிருக்கீங்க, மகிழ்ச்சி திட்டம். மகிழ்ச்சி, ஆனந்தம், சிற்பி, இதெல்லாம் நீங்கள் என்னென்னு பார்க்க போகிறீங்க, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. அடுத்து பாருங்கள், பெண் காவல் ஆணையர்கள் வேலை வாழ்க்கை என தமது குடும்பத்திலும் வேலையிலும் சமமாக கவனம் செலுத்தணும். ஸோ ஒர்க் ப்ரெஷர், ஃபேமிலி பிரச்சனை, ஸோ இந்த கட்டாயத்தில் நிறைய சகோதரிகள் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. தொடர்ச்சியாக படிங்க, ஓகேவா? முடிஞ்சால் எம்எல் போட்டு படிங்க, இல்லை லாசா பே போட்டு படிங்க. கண்டிப்பாக வாய்ப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ மகளிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் ரொம்ப குறைவு தான். காவல ஆண்களுக்கு எழுபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சில் வருதுன்னா நமக்கு அறுபத்தி அஞ்சு அந்த ரேஞ்சில் தான் வரப்போகுது, ஓகேவா? ஸோ அப்படிங்கிறப்ப இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம ஆண்களுக்கு இணையாக படிக்கணும், ஜென்ரல் கோட்டாவில் நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கணும். ஸோ செவன்ட்டி டூ நம்ம ஃபிசிக்கலில் மார்க் கிடையாது. செவன்ட்டி டூ கொஷின் அல்லது செவன்ட்டி ஃபைவ் கொஷின் நம்ம அடிக்கணும். நீங்கள் எழுபத்தஞ்சு கொஷின் நீங்கள் ரிட்டர்னில் அடிச்சிங்கன்னா நீங்கள் எஸ்ஐ அவ்வளோதான். நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண தேவையில்லை. இன்டர்வியூவில் போய் சிரிச்சுட்டு கூட வரலாம், நீங்கள் உட்காந்து வரலாம். ஏன்னா கட் ஆஃபே நீங்கள் ஓவரால் கட் ஆஃப் எடுத்து பாருங்கள், கிட்டத்தட்ட நியர்பை செவன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் உமன்ஸுக்கு, ஓகேவா? ஸோ அதனால் பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் ஃபேமிலி ப்ராப்ளம் இருந்தாலும் ஸ்டடீஸில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். பெண் காவல் ஆளுநர்கள் வேலை வாழ்க்கை என தமது குடும்பத்திலும் வேலையிலும் சமமாக கவனம் செலுத்துவதற்கு மூன்று நாட்கள் பயிற்சி திட்டம் வழங்கப்பட்டது எந்த திட்டத்தின் கீழ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தம் அப்படிங்கிற ஸ்கீம், ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள், சிஎல் ஆப்பு, ஓகேவா? ஒவ்வொரு காவலர்களுக்கும் எவ்வளோ சிஎல் இருக்குது, ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் எவ்வளோ சிஎல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு அந்த சிஎல் ஆப்பு. ஸோ இது எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதெல்லாம் திட்டங்கள், அதில் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆப்பு, ஸோ ஹெல்ப்லைன், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. கீழ்கண்ட எந்த திட்டத்தில் குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு எளிதில் இலக்காகும் குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு வழிகாட்டி அவர்கள் குற்றவாளிகள் ஆகாமல் பொறுப்புள்ள குடிமகனாக்குவது நோக்கம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது என்ன திட்டம் பார்த்தீங்கன்னா சிற்பி திட்டம்.
இவங்கெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் ஒரு அக்யூஸ்டாக மாறுறது சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள படிக்க வைக்கிறது, ஜாப்புக்கு போக வைக்கிறது. இதற்காக உள்ள திட்டம் தான் சிற்பி திட்டம். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், அடுத்த ஒரு திட்டம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிறு குற்றங்களில் முதன்முறையாக ஈடுபடும் சிறார்களை எதிர்காலங்களில் மீண்டும் அந்த அவங்க குற்ற செயலில் ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு அதை உறுதி செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம், ஃபாலோ பண்ணுறது, கவுன்சிலிங் கொடுக்குறது. இது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பறவை திட்டம். என்ன திட்டம்? பறவை திட்டம். இப்போ என்னென்ன திட்டம்லாம் பார்த்துருக்கோம் நம்ம? மகிழ்ச்சி, அடுத்தது ஆனந்தம், அடுத்தது சிற்பி, அடுத்தது பறவை. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க, கேட்கறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து பாருங்கள், ஃபுல் ஃபார்மில் ஒன்று நிறையா இது மாதிரி ஃபுல் ஃபார்ம் கொடுத்தாங்க. விஎம்எஸ் மீன்ஸ் அப்படின்னா விஎம்எஸ்னால் என்ன? ஸோ பாருங்கள், விஎம்எஸ் தான் தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். வேரியபிள் மெசேஜ் சிஸ்டம் அப்படின்னா எதுக்கு அப்படின்னு முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அந்த நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த பிடிஎஃப்பை படிங்க. அடுத்து பாருங்கள், காவல் கரங்கள் அப்படிங்கிற ஒரு பிளான். இது எந்த ஆணையத்துடைய முயற்சி, எதுக்காக? ஸோ நம்ம கொஸ்டின் அண்ட் ஆன்சராக படிக்கிறோம் இப்போதைக்கு. அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் தெளிவாக படித்து வச்சிங்க. ஸோ காவல் கரங்கள் அப்படிங்கிறது சென்னை ஆணையரத்துடைய முயற்சி, எதுக்காக ஏற்படுத்தப்படுதுன்னு தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து மகளிர் காவலர் ரோந்து, இதுக்கு பயன்படுத்தக்கூடிய வாகனத்தின் நிறம் எல்லாருக்குமே தெரியும், இளஞ்சிவப்பு, பிங்க். தாம்பரம் தாம்பரம் காவல் ஆணையரகம் எப்போது ஏற்படுத்தப்படுது? ஸோ சென்னை ஆணையரத்துலேருந்து என்ன பண்ணாங்க, ஆவடி தாம்பரம் காவல் ஆணையரகம் தோற்றுவிக்கப்பட்டுச்சு. இந்த தாம்பரம் காவல் ஆணையரகம் எப்போது ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான். பார்த்துங்க. மாநில நுண்ணறிவு பிரிவு யாரோட தலைமையில் செயல்படுது? ஸோ மாநில நுண்ணறிவு பிரிவில் என்னென்ன பிரிவுகள்லாம் இருக்குது, இவங்களோட பணிகள் என்னென்ன என்ன? இது போன வாட்டி எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க. பர்டிகுலராக மதம் ரீதியான பிரச்சனைகள் சம்மந்தமாக டீல் பண்ணுறது எது, அரசியல் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து தகவல் தருவது எது, ஸோ டெரரிஸ்ட்டு, ஸோ திட்டமிட்ட பொருளாதாரம். ஸோ பார்த்துங்க என்னென்ன பிரிவுகள் இருக்குது, யாரோட தலைமையில் இருக்குது, அவங்களோட பணிகள் என்ன, அவங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் பவர் இருக்கா இல்லையா, புலனாய்வு செய்வார்களா செய்ய மாட்டாங்களா, குற்றவாளி கைது செய்யலாமா கைது செய்யக்கூடாதா. ஸோ மாநில நுண்ணறிவு பிரிவு யாருடைய தலைமையில் இயங்கி வருது அப்படின்னு பார்த்தோம்னா காவல்துறை தலைவர். நல்லா தெரிஞ்சு காவல்துறை தலைவருடைய தலைமையில் தான் என்ன பண்ணுது இந்த மாநில நுண்ணறிவு பிரிவு செயல்படுது. மறைமுகம் மற்றும் நேரடி அரசியல் நடவடிக்கைகள் மற்றும் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தை குலைக்கக்கூடிய பல்வேறு மதத்தினர், சாதியினர் மற்றும் வகுப்பினரிடையே பகைமையை தூண்டக்கூடிய வகையிலான தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளின் சூழ்ச்சியான செயல்கள் குறித்து தகவல்களை சேகரிக்கும் அமைப்பு எது? ஸோ நேரடி அரசியல் நடவடிக்கை, மறைமுக அரசியல் நடவடிக்கை, சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய மத நல்லிணக்கம், ஜாதி பிரச்சனை, வகுப்பு வாத பிரச்சனை, பகைமையை தூண்டக்கூடிய தனிநபர்கள், அமைப்புகள், இவங்களெல்லாம் பற்றி தகவல்கள் சேகரிக்கிற அமைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தனிப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை. பார்த்துங்க.
அடுத்து பாருங்கள், அயல்நாட்டு பிரமுகர்கள் அவங்களாம் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது பிரிவு எது? ஸோ நமக்கு தெரிஞ்சது அது பாதுகாப்பு பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை. அடுத்த கேள்வி பாருங்கள், பாதுகாப்பு பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை யாருடைய தலைமையில் செயல்படுது? ஓகேவா? இந்த கேள்விக்கு நீங்கள் தான் பதில் என்ன பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி பாருங்கள், திட்டமிடப்பட்ட பொரு குற்றத்தடுப்பு நுண்ணறிவு பிரிவு. ஸோ திட்டமிட்ட பொருளாதார குற்றப்பிரிவு வேறு, திட்டமிடப்பட்ட குற்றத்தடுப்பு நுண்ணறிவு பிரிவு அப்படிங்கிறது வேறு. ஓகேவா? ஸோ இது எந்த வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து. தமிழினவாதிகள், இலங்கை தமிழர்கள், தீவிரவாதிகள் ஆகியோரின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதுடன் கடத்தல், ஆட்கடத்தல் ஆகியவற்றை தடுப்பதை ஆகியவற்றை தடுத்து பாதுகாப்பு உறுதி செய்வது எது? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. கியூ பிரான்ச், கியூ பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை. ஓகேவா? இதெல்லாம் கீ பாயிண்ட். தமிழவாதிகள், இலங்கை தமிழர்கள், தீவிரவாதிகள், கடத்தல், ஆட்கடத்தல், கியூ பிரான்ச். அடுத்து பாருங்கள், தீவிரவாத தடுப்பு பிரிவு. இதெல்லாம் ரீசெண்டாக ஏற்படுத்தப்பட்ட பிரிவு. எந்த வருஷம் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஏற்படுத்தியிருக்காங்க. தீவிரவாத தடுப்பு பிரிவு ஏற்படுத்தப்பட்ட வருடம். குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறையானது யாருடைய தலைமையில் செயல்படுது? சிபிசிஐடி யாருடைய தலைமையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஏடிஜி தலைமையில் செயல்படுது. கூடுதல் காவல்துறை தலைமை இயக்குனர் அவருடைய தலைமையில் செயல்படுது, ஏடிஜிபி. ஓகேவா? குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை யாருடைய தலைமையில் செயல்பட்டு வருதுன்னா கூடுதல் காவல்துறை தலைமை இயக்குனர். அடுத்து பாருங்கள், தேசிய இணையதள குற்ற உதவி எண், இது ரொம்ப முக்கியமானது. இந்த ஹெல்ப்லைன் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா one nine three zero.
Cyber crime sir, பத்தொன்பது முப்பது.
So ஈஸியானதான், ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், அமலாக்க பணியக குற்ற புலனாய்வுத்துறை என்பது என்ன? இதில் கொடுத்துருக்கிறதுல எது அமலாக்க பணியக குற்ற புலனாய்வுத்துறை?
சிபிசி சிபிசிஐடி.
ஸோ சிபிசிஐடிலாம் கிடையாது. என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா இபிசிஐடி. ஓகேவா? ஸோ அமலாக்கம்.
இடி இடி சார், என்ன சார் இடி சொல்லுவாங்கல்ல, அமலாக்கத்துறை இடிசிஐடி.
அடுத்து பாருங்க, மதுவிலக்கு உதவி எண் எது? மதுவிலக்கு புகார் அளிக்கிறது. ஆப்ஷன் பி பத்து ஐம்பத்தி எட்டு ஒன்று. இந்த கேள்வி பார்த்துங்க, ஏன்னா இப்போ அந்த பிரச்சனை நிறையா வந்திருக்கு, அதனால் மதுவிலக்கு உதவி எண் பத்து ஐம்பத்தெட்டு ஒன்று. ஓகேவா? அடுத்து பாருங்கள், காந்தியடிகள் காவலர் பதக்கம் ஒவ்வொரு வருடமும் எத்தனை காவல் கண்காணிப்பாளர்கள் வழங்கப்படும்? ஆப்ஷன் பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நிறையா பேருக்கு, எண்ணற்ற.
என்ன?
ஸோ ஒரு காவல் கண்காணிப்பாளர் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கிரேட்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க தான் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்கள், முப்பத்தி ஒன்பது காந்தியடிகள் காவலர் பதக்கம் மற்றும் அதற்கான பண வெகுமதி எவ்வளவு, எவ்வளோ ப்ரைஸ் கொடுப்பாங்க அமௌண்ட்டு? சரி பாருங்கள், ஃபார்ட்டி தௌசண்ட் பதக்கமும் நாற்பதாயிரம் காசோலையும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எது போதைப் பொருட்கள் ஒழிப்பு இயக்கம்? ஸோ இந்த கொஷின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மானிய கோரிக்கை அந்த பிடிஎஃப்லேருந்து நம்ம எடுத்தது எல்லாமே. ஸோ இது பார்ட் ஒன்று தான். பார்ட் டூ நம்ம என்ன ஒரு ஐம்பது கேள்வி பார்ப்போம். ஸோ கீழ்கண்டவற்றில் எது போதைப் பொருட்கள் ஒழிப்பு இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டேட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த டேட்னா என்ன ஃபுல் ஃபார்ம்? ட்ரக்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் தான் என்ன பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது எசென்சியல் கமோடேட் ஆக்ட் கமோடிட்டிவ் ஆக்ட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம். ஸோ இது எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இதே சேம் இயரில் தான் பார்த்தீங்கன்னா பிசிஆர் ஆக்ட் கொண்டு வந்திருப்பாங்க, protection of civil rights acts. So இது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு தான் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் எத்தனை சிறப்பு காவல்படை அணிகள் உள்ளது?
பதினொன்று.
ஸோ பதினஞ்சு இருக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு சிறப்பு காவல்படையில் எத்தனையாவது அணி புதுடில்லியில் உள்ள திகார் சிறையில் சிறப்பு பணியாக மேற்கொண்டு வருகிறது அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் அந்த கேள்வி. ஸோ டெல்லியில் போய் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவீங்க. டெல்லியில் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க. ஆன்சர் பண்ணுங்கள்.
ஒன்பதாவது.
எட்டாம் அணி. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது பார்த்துங்க. ஸோ அடுத்து பாருங்கள், எந்த ரயிலில் நடமாடும் ரயில்வே காவல் நிலையம் செயல்பட்டு வருது? ஸோ ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா சென்னை சரகத்துக்கு உட்ப உட்பட்ட சில ரயிலில், திருச்சி சரகத்துக்கு உட்பட்ட ச சில ரயிலில் ஒரு மூணு நாலு ரயிலில் மட்டும் தான் வந்து ரயில்வே காவல் நிலையம் இருக்குது. அதில் இதில் இருக்கிறதுல எந்த க ட்ரெயினில் ரயில்வே காவல் நிலையம், நடமாடும் ரயில்வே காவல் நிலையம் இருக்குன்னு பார்த்தோம்னா திருவனந்தபுரம் மெயில். ஸோ இந்த டீட்டெயிலாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த புத்தகத்துலையுமே இருக்காது. அந்த பிடிஎஃப் நம்ம என்ன பண்ணி தான் ஆகணும், படித்து தான் ஆகணும். அடுத்து பாருங்கள், operation vulture. So operation Cocoon கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆப்ரேஷன் கக்கூன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஏழு.
Operation blue star.
பார்த்துருக்கேன்.
So அதே போல் இந்த ஆப்ரேஷன் வல்ச்சர் அப்படிங்கிறது எந்த வருடம் நடைபெற்றது? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த ஆப்ரேஷன் வல்ச்சர் அப்படின்னா என்ன, கூகுளில் சர்ச் பண்ணி என்ன பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயில் பார்த்துங்க. ஆப்ரேஷன் வல்ச்சர் அப்படிங்கிறது எந்த மாநில சிறப்பு செயலாக்க குழுவுடன் இணைந்து முச்சந்திப்பில் கூடுதல் தேடுதல் வேட்டை நடைபெற்றது. யார் யார் சேர்ந்து பண்ணது இது அப்படி பார்த்தோம்னா கேரளா சிறப்பு செயலாக்க குழுவுடன் இணைந்து நடைபெற்றது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஆப்ரேஷன் வல்ச்சருடன் தொடர்புடைய அமைப்பு எந்த, இதில் உள்ள அமைப்பு எந்த அமைப்பு கேரளாவோட இணைந்து செயல்பட்டு இந்த ஆப்ரேஷன் பண்ணாங்க அப்படின்னா சிறப்பு இலக்கு படை, ஸ்பெஷல் டாஸ்கிங் ஃபோர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதுதான். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இந்திரா காந்தி தேசிய வனப்பயிற்சி மையம். ஸோ ஐபிஎஸ்க்கு எங்கே பயிற்சி வழங்குறாங்கன்னு நமக்கு தெரியும், ஐஏஎஸ்க்கு எங்கே பயிற்சி வழங்குறாங்கன்னு தெரியும். ஸோ முசோரி, ஹைதராபாத் அதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ வன பயிற்சி ஐஎஃப்எஸ், இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ், இவங்களுக்கு எங்கே பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா டேராடூன். ஓகேவா? ஸோ டேராடூனுக்கும் ஓஎன்ஜிசிக்கும் என்ன சம்பந்தம், ஓஎன்ஜிசி எப்போது ஏற்படுத்தப்பட்டது, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அதிதீவிர பயிற்சி பள்ளி. அதிதீவிர பயிற்சி பள்ளினா என்ன, இது எப்போ ஏற்படுத்தப்பட்டது? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஒரு நாலு பிளேஸ் சொல்லியிருக்கேன். இந்த நாலு பிளேஸில் எந்த இடத்துல அதிதீவிர பயிற்சி பள்ளி காணப்படவில்லை? கொஸ்டின் பாருங்கள், அதிதீவிர பயிற்சி பள்ளி காணப்படாத இடம். இதில் தவறானது எது அப்படின்னு பார்த்தோம்னா சத்தியமங்கலம். ஓகேவா? மருதம் எங்கே இருக்குது, ஒத்திவாக்கம் எங்கே இருக்குது, மேட்டூர் எங்கே இருக்குது, இன்னொரு இன்னொரு இடம் எந்த இடம், இன்னும் ரெண்டு இடத்துல இருக்குது, பார்த்துங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், மிக்ஸாம் புயல் எந்த இடம் தாக்கியது? மிக்ஸா புயல். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா கஜா புயல் தாக்கியிருக்கோம். மிக்ஸாம் புயல் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ இந்த புயலுக்கு மிக்ஸாம் அப்படின்னு பேர் வச்ச மாநிலம் எந்த மாநிலம்? அடுத்து பாருங்கள், ஸ்காட்ச் விருது. ஸ்காட்ச் விருது எந்த அமைப்போட தொடர்புடையது, எந்த அமைப்பு ஸ்காட்ச் விருது வாங்கினுச்சு?
Coach police police.
So கடலோர பாதுகாப்பு குழுமம், இவங்க தான் என்ன பண்ணிருக்காங்க, ஸ்காட்ச் விருது வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே அந்த பிடிஎஃப் தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிவிடுங்க. நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்ட் டூ நம்ம என்ன பண்ணுவோம், அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ப்போம். இதுலேருந்து நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் கொஸ்டினை பொறுத்தளவுக்கு இந்த சைல்டு ஹெல்ப்லைன் திட்டங்கள், யாரோட தலைமையில் செயல்பட்டிருக்கு, பொதுவாக தோற்றுவிக்கப்பட்ட பிரிவுகள் என்ன, இது சம்மந்தமாக தான் கொஸ்டின்ஸ் வந்து ஃபுல் ஃபார்ம் என்ன, நிறைய கேள்விகள் வரும். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. அனைவருக்கும் ariyanai போலீஸ் அகாடமி சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.